ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சந்தோஷமாக வீடியோ போட்டாலே உங்களுக்கு பிடிக்கலல்ல, அதுவா என்னன்னு தெரியல. என் லைஃப்பில் நிறைய கஷ்டம் இருக்குது. ஆனால் நான் எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் சொல்லும்போது அதை எப்படி தெரியுமா நினைக்கிறீங்க? சரி இது என்னடா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குது, கேவலமாக பண்ணுது அப்படி யோசிக்கிறீங்களே தவிர ஒரு ஆறுதல் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலை. ஆனால் இருந்தாலும் டெய்லி ஒரு இரநூறு பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இரநூறு பேர் சப்போர்ட்டை வச்சு நான் மேலே ஜெயிச்சு வந்துட முடியுன்ற நம்பிக்கை வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. நான் ஏன் இன்றைக்கி இவ்வளோ காலையில் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு தெரியுங்களா? நேற்று வந்து வீட்டில் ரொம்ப பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு விட்டுட்டேன். பட் என்னோடய சைடில் இருக்கிறத மட்டும் நான் சொல்ல போகிறேன். எதுக்கு நான் சும்மா எங்கள் அக்காவையும் எங்கள் வீட்டுக்காரையும் பேசி பேசி கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு நான் வந்து தினமும் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், கடன் ஏன் இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு, ஏன் நீங்கள் எழுதி வைக்கலை, நீங்கள் ஏன் இந்த கடன் வந்து வாங்கும்போது யோசிக்கலை, இப்போ வட்டி கட்டி கட்டியே நம்ம மேலே வர முடியாது இப்படிலாம் நான் சொல்லி கேட்டேன்னா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நல்லா சாப்பிட்டேன்ல வீட்டில் உட்காந்துக்கிட்டு, உனக்கு சோறு எப்படி வந்துச்சு, சும்மா வந்துச்சா, வட்டிக்கு வாங்கிட்டு வந்தால் நான் சாப்பாடு போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் கே நான் கேட்டது நியாயமாக ஒரு கொஷின் தான் நான் கேட்டேனே. ஒன்று வாங்கிட்டு இன்னொன்று அடைக்க முடியல அப்படின்றதுக்காக இன்னொன்று வாங்குறீங்க, அப்படி எதுக்கு வாங்கணும், நம்ம இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போக வேண்டியது. நீ சொகுசாக வீட்டில் உட்காந்துட்டு சொகுசாக சாப்பிட்டுட்டு இருக்க, உனக்கெல்லாம் வந்து என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், வீடுன்னு ஒன்று கொடுத்தாங்க, அதனால் நான் உட்காந்தேன். ஆனால் நான் எப்படி இந்த வீட்டில் இருந்தேன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து எடுத்த உடனே ஒன்றும் வீடெல்லாம் பூசிட்டு தரையெல்லாம் போட்டு கொடுத்து நான் ஒன்றும் உட்காந்து சாப்பிடல, சரிங்களா? எதுவுமே பூசாத வீட்டில் இருந்தேன். ஃபஸ்ட் ஒய்ஃப்க்கு தான் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. நான் எல்லாத்தையும் வந்து பொறுமையாக ஒரு நிதானமாக ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கேன். அது அவருக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. அவர் வந்து வேணான்னு சொல்லி மனசை தூக்கி போட்டால் கூட ஒரு ஓரமாக ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் வந்து இருக்க முடியல. ஏன்னா நம்மளும் பொண்ணு தானே, நம்ம கொ நமக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கல்ல அப்படின்னு என் மனசு வந்து எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்குது. நேற்று கடையில் ஒரு நாலு வார்த்தை தான் கேட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு சாப்பிட கூட முடியல. நான் லைவ் போட்டு தோசை சாப்பிட்டேன் தான். ஆனால் அது வந்து எப்படி தெரியுமா, ஐயோ மயக்கம் போட்டு விழுந்துருவோமோ, குழந்தைங்கள பார்க்கணுமோ அப்படின்றதுக்காக நான் சாப்பிட்டேன். ஆனால் சொகுசாக வாழ்ந்தேன், சாப்பிட்டேன் நான் பாருங்க. அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். தினமும் சாப்பிட்டேன் தான், ஆனால் மூணு வேளை ஒழுங்காக நான் ஒரு நாள் கூட சாப்பிட்டதே கிடையாது. அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். எங்கள் அக்கா வந்து கடனை பற்றிலாம் ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வந்து மீடியாவில் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. என் சொந்த பந்தம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்க ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க லைஃப், அவங்க அவங்க லைஃப் பார்த்துட்டு அவங்க ஜாலியாக இருக்காங்க. என்னால் ஏன் அப்படி இருக்க முடியல எனக்குள்ள கேள்வி வந்துகிட்டே இருக்குது. நம்ம ஆனால் நம்ம ஒரு ஆஃப்டர் செகண்ட் ஒய்ஃப் தான், நம்ம போய் ஏன் இவ்வளோ நம்ம தலையில் ஏற்றிக்கிறோம், இவ்வளோ நம்ம ஏன் இன்வால்வ் பண்ணுறோம் அப்படின்னா நேற்று தான் நான் அதை கண்டுபிடிச்சேன். என்ன விஷயம் தெரியுமா, அவங்கவுங்க ஜாலியாக தான் இருக்காங்க. வீட்டுக்காரர் வேலையை பார்த்து ஜாலியாக இருக்காரு, எங்கள் அக்கா அவங்க வேலையை பார்த்து ஜாலியாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே கணக்கு வழக்கு வந்து போட தெரிய மாட்டேங்குது. அப்படி இப்படியே வாங்கி அப்படி இப்படியே ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் லைஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வாங்கினா நம்ம சம்பாதிக்கிறது மீறி கட்டணுமேன்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை.
சொகுசாக வாழ்ந்தன்ற அந்த வார்த்தை தான் எனக்கு ரொம்ப வலிச்சிச்சு உண்மையாலுமே. நேற்றெல்லாம் அந்த கொசுக்கடி பயங்கரமாக ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சாக்கடை தான் எதிர்க்க, மளிகை கடை எதிர்க்க வந்து பயங்கர தண்ணி தேங்கி போய் ஃபுல்லாக சரியான கொசுக்கடி. ஒரு நிமிஷம் கூட என்னால் நிற்கவே முடியல. இங்கெல்லாம் அப்படியே சொரிஞ்சு. இதெல்லாம் சாதாரண விஷயந்தான். ஆனால் நான் படித்த படிப்புக்கு ஏசி ரூமில் போய் உட்காந்து ஜம்முன்னு நாலு ப்ரோக்ராம் தட்டினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்துடலாம். நான் போகல. ஏன் தெரியுமா போகல? போய் சம்பாதிச்சுட்டு வர அந்த கேப்பில் இந்த கடையில் இன்னும் ஏதாவது பண்ணிக்கினே இருப்பாங்க. இன்னும் பத்து பேர்கிட்ட கடை வாங்குவாங்க. எதுக்கு வாங்குறாங்க, எதுக்கு அடைக்கிறான்றது தெரியாமல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை எப்படி வாங்கி அடைக்கணும்னு யோசிக்கவே மாட்டாங்க. இப்போ நான் போகவே இந்த ரெண்டு வாரத்தில் உண்மையாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நாலு தண்டல் புக்கை ரொட்டேஷன் பண்ணி அடைச்சிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வர காசை வச்சு எப்படி அடைக்கணும், எப்படி எதை கம்மி பண்ணணும்னு யோசிக்கவே மாட்டாங்க. இப்போ வந்து பா நீ நீ காசு கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்களா, உடனே கையில் இருக்கிறத எடுத்து கொடுத்துருவாங்க. நீ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா, இன்னொரு கடன் வாங்கி அதை கொடுத்துருவாங்க. நிதானமாக யோசித்து ஒரு நாலு நாள் டைம் கேட்கணும். இந்த புக்கில் இவ்வளோ காசு இருக்குது, இது இன்றைக்கி வருமானம், இது எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சத்தியமாக நினைக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் போராடி எல்லாமே குறைப்பேன். திரும்ப ஏதாவது வாங்கி ஏதாவது பண்ணிவிட்டு கடைசியில் என் மேலே நீ ஜாலியாக வாழ்ந்துட்ட அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருக்குது, நான் எப்படிலாம் வாழ்ந்துருக்கேன்றது எனக்கு நான் ஆசைப்பட்டு எதுவுமே நான் வாழலை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உண்மை. இந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு இதில் எனக்கு பிறந்துட்டாங்க. அந்த குழந்தைங்களையும் இன்றைக்கி வளர்க்க முடியாமல் அம்மா கிட்டே இன்னும் இப்போ இந்த வீடியோ பேசி முடிச்சுன்னா ஊருக்கு போயிட்டு வர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாட்ட தான் வந்து குழந்தைய கூப்பிட்டு போய் விட போகிறேனே நான். அந்த கொ அதுங்க கூடயும் என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த அஞ்சு வயசு வரைக்கும் தான் அந்த என்ன சொல்லுவாங்க பிஞ்சு பருவன்றது குழந்தைங்களுக்கு. அதுங்க பேசுகிறது விளையாடுறது நமக்கு எவ்வளோ கஷ்டம்தான். அது பார்க்கும்போது எல்லாமே வந்து பறந்து போயிடும். ஆனால் எனக்கு உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தம்பி கூப்பிட்டு போய் விட்டுறது. அந்த மாதிரி எல்லாமே நம்ம வீட்டுக்காக கடன் அடைக்கணும்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு செஞ்சால் கடைசியில் வந்து நீ நல்லா சாப்பிட்டு சொகுசாக உட்காந்துட்டு இருந்தேன்னு பேர். சி செக்ஷன் பண்ணதுலேருந்து நான் சம்பாதிச்சு கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளோ வாங்கிக்கினாலும் என்ன பெருசாக சம்பாதிச்சு கொடுத்துட்டீங்க, நீங்கள் என்ன பெருசாக பண்ணிட்டீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் இவங்ககிட்டலாம் நம்ம திட்டு வாங்கிக்கின்னு இருக்கணுமோன்னு எனக்கு ஒரு சைடு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து என்னை வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னஸ் பண்ணி நீ எதுவுமே மீடியாவில் பேசக்கூடாது, நம்ம ரெண்டு பேர் கூட நடக்கிற எதையுமே நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்காக தான் நான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேனே. ஆனால் என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக முடியல. ஏன்னா இப்போ எவ்வளோ பேர் என்ன தெரியுமா சொன்னீங்க, அக்கா வேலைக்கு போயிட்டு அமைதியாக உங்கள் வேலையை பாருன்றீங்க. நான் இப்போ போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஒரு ரெண்டு வாரம் கூட ஆகாது, போயிட்டு நான் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாபுக்கு போயிடுவேன். வேலையை பார்த்துட்டு போவேன் வருவேன், நிம்மதியாக இருந்துருவேன். ஆனால் அது பின்னாடி என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நிறைய வாங்கிடுவாங்க. எது என்னையாவது பண்ணி இப்போ ஐம்பது ஐம்பது லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஐம்பத்தஞ்சு லட்சமாக ஆக்கிடுவாங்க. அதை அடைக்கிறதுக்கு இன்னொன்று இன்னொன்று வாங்கிக்கின்னு போயினே இருந்துருவாங்க.
அதனால தான் முடிவு பண்ணி நின்று அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்து எல்லாத்தையும் அடைக்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் நிறைய இடத்த ரெஃபரன்ஸ் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போ இவங்க அடைக்கவே இல்லைனாலும் ரெஃபரன்ஸ் கையெழுத்து போட்டவங்கள தேடுவாங்க. அதோட அனுபவம் இப்போ ஒரு பையன் எங்களை விட்டு போனால் ரெஃபரன்ஸ் கையெழுத்து நாங்கள் போட்டது இன்றைக்கி நாங்கள் வந்து உக்காந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம்ல. இந்த ஒரே ஒரு பயத்துக்காக தான் நான் இருக்கிறேன். கடன் எல்லாத்துலேயும் என்னை இழுத்து விட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அதை யோசிச்சுக்கிட்டு எப்படியாவது அடைக்கணும், எப்படியாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு. ஆனால் இந்த கடன் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் பார்த்தீங்களா, பணம் இல்லாதால தான் ஹஸ்பண்ட் ஒன் ஒய்ஃப்க்கு சண்டை வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புரிதல் இல்லாதது, காதல்ன்ற பேரில் என்னத்தையும் வந்து காதலாக என்னெல்லாம் காதல் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப சொல்லி திட்டாதீங்க. பத்து இருபது பேரும் அக்கா வாழ்க்கையை நாசம் பண்ண நாசம் பண்ண அதனால தான் நீ நல்லா இருக்க மாட்டே இப்படி சொல்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இல்லாமல் தான் இருக்கேன். அதில் என்ன உங்களுக்கு சந்தோஷம் வருதுன்னு நீங்கள் ஏற்றுக்கோங்க. நான் தானே அழ போகிறேன், நான் தானே கஷ்டப்பட போகிறேன் சொல்லுங்கள். ஜஸ்ட்டு வேடிக்கை பார்ப்பீங்க இந்த வீடியோவை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நான் இதை சொல்கிறது மூலிமா எனக்கு என்ன ஒரு நூறுரூபா கிடைக்குமா இல்லை இரநூறுபா கிடைக்குமா, அதுக்காக உட்காந்து நான் மீடியாவில் பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி வேணாலும் ஏற்றுக்கோங்க. ஆனால் என் மனசில் இருக்க பாரம் அது எனக்கு மட்டும்தான் புரியுமே. நாலு நாள் நான் கஷ்டத்தை வச்சுட்டு தான் நான் பேசினேன். உண்மையான நண்பர்கள், அக்கா நீ என்ன சிரித்து பேசினாலும் உன் ஃபேஸ்க்கு ஏற்றுக்கவே மாட்டுதுக்கா, உன் முகமே காமிச்சு கொடுத்ததுக்கா, இப்படி தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன், நீ இல்லாமல் செலவு பண்ணி இருப்ப அப்படின்னு உங்கள் மனசாட்சிக்கு தோணுச்சு. வீடியோஸ் எல்லாத்தையும் போயிட்டு பாருங்க, தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கே வந்து ஐயோ நம்ம செலவு பண்ணியிருப்போமோ அப்படி தோணுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் மிஞ்சி மிஞ்சி போனால் செலவு பண்ணுறோம். இந்த வீட்டில் என்ன இருக்குது என் வீட்டில் யோசிச்சு பாருங்கள். ம் நான் போட்டுக்கிற ட்ரெஸ் முதல் கொண்டு என்னோடய ஃப்ரெண்ட் அக்கா கொடுத்து தான் நான் போட்டுக்கிறேன். இப்போ கூட அம்மா ஆந்திராவிலேருந்து செல்வலட்சுமி அம்மா தான் எனக்கு எல்லாமே அனுப்பிச்சி விட்டாங்க. ஒரு எதுவுமே நான் எனக்குன்னு செலவு பண்ணிக்கிறதே இல்லையே. சாப்பாடு காமனாக போடுற ஒரு விஷயம், அதுக்கான சம்பளம் நான் சம்பாரித்து கொடுக்குறேன். இதுக்கு மீறி உங்களால் தான் கடன் வந்துச்சு, நீ எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறிய வீட்டில், நான் போய் உழைச்சா தானே நீ சாப்பிட்டு தூங்க முடியும் கேட்குறாங்க. நானும் உழைச்சிட்டு தானே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உழைக்காம இல்லையே. ஆஃபீஸ்க்கு போய் இருபதாயிரம் வாங்கி வந்தால் தான் சம்பளமா? வீட்டிலேருந்து சம்பாதிச்சு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா அதுக்கு பேர் சம்பளம் கிடையாதுங்களா? ஆ ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் தம்பி விட்டுட்டு வரேன் ஊர்.